ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தமிழ் சுருக்கெழுத்தில் அடிக்கடி கேட்கப்படும் வார்த்தைகள் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு தாமதம், TH M சர்க்ளஸு. சீருடை, எஸ் சர்க்ளஸ் அப்போடாரு டிஐ. ஆதரித்து, தெர்ரு, அபோதி லைனில் எழுதிக்கோங்க. விளையாட்டு, வி போட்டுக்கோங்க. அப்புறம் லா, இந்த ல போட்டுக்கோங்க. ல டு விளையாட்டு, டி போட்டுக்கோங்க. கழிவுத்தொகை, கே ல வி அப்புறம் தா கொக்கி ஐ போட்டுக்கோங்க. அப்புறம் நிர்வாக குழு, நெரு போட்டு கே போட்டுக்கோங்க குழுக்கு. அன்றைய தினம், டெர்ரு என் சர்க்ளஸு என்னு சர்க்ளஸு தினத்துக்கு. நேற்றைய தினம், ஆன் the லைனில் எழுதிக்கோங்க. டெர்ரு என் என் சர்க்ளஸ் நேற்றைய தினம். இன்றைய தினம், டெர்ரு என் கொக்கு என் சர்க்ளஸ் த்ரூ the லைனில் எழுதிக்கோங்க. எந்தெந்த சமயத்தில், அதாவது எந்த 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 அந்த அந்த இப்படி ரெண்டு வேர்ட்ஸ் வந்தால் நம்ம ரெண்டு கட் பண்ணி விடுவோம். அது மாதிரி பண்ணிக்கோங்க. எஸ் சர்க்ளஸ் எம்மு அப்போடு எல்லு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Pavishana vlogs subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.